அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம சேனல்ல ராகு கேது பயிற்சி பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் காலபுருஷன் ஐந்தாவது ராசி ஆகிய சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நம்ம போடுற ஒரு ஒரு வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், கொலீக்ஸ்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியூஸ் மட்டும் நீங்கள் பார்த்துட்டு விட்டுறாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கின்ற அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும், இனிமேல் வரப்போகிற சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இறைவன் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய. இப்போ நம்ம சேனலுக்குள்ள போகலாம். சிம்ம ராசி, காலபுருஷன் ஐந்தாவது வீடு, சூரிய பகவான் ஆட்சி புரிகின்ற இடம். மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆழ்வான்னு சொல்லுவாங்க, அது இங்கதான் பொருந்தும். எப்படி இப்போ மக நட்சத்திரம்ன்றது யாரு? கேது பகவான் நட்சத்திரம். கேது பகவான் அஸ்வினி மகம் மூலம் மூணு ஒரு நட்சத்திரம். அப்ப கேது பகவான் நட்சத்திரத்தோட ராசியே இங்கதான் வருது, முக்கியமா கவனிங்க. அதே மாதிரி ராகு பகவான் பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். அப்ப மிதுன ராசி ஆட்டோமேட்டிக்கா ராகு பகவானுடைய சாராம்சம் அங்க வந்துடும். சிம்மத்துல கேது பகவான் சொல்லிட்டே போலாம். அந்த கேது பகவான் ஞானகாரகன், மோட்சகாரகன் சொல்லிக்கிட்டே போலாம். ராகு கேது பத்தி இப்போ ஒரு வீடியோ போட்டோம்னா அது ஒரு வீடியோலாம் பத்தாது, தொடர்ந்து ஒரு வாரம் பேசலாம். ஒரு வாரத்துக்கு போடுறது கூட அந்த அளவுக்கு இருக்கும், அவ்வளோ விஷயங்கள். ஏன்னா நிழல் கிரகங்கள் ரெண்டு பேருமே நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள், வலிமை ராட்சசர்கள், ரெண்டு பேருமே பலம் வாய்ந்த கிரகம். ரொம்ப ரொம்ப முதல்ல 7 கிரகத்துக்கு என்ன பவர் இருக்கோ மொத்தம் இவங்க கையில வச்சிருக்காங்க. ராகு கேது தோஷம்னா என்ன? ராகு கேதோட உள்ள இந்த 7 கிரகம் அடங்கிடும். பில்ட் டோட்டலா 180 டிகிரி ராகு கேது. அந்த 180 டிகிரிக்கு ஒரு சைடே மற்ற 7 கிரகம் வந்துச்சுன்னா முடிஞ்சு. இதுதான் அந்த ராகு கேதோட பலம். அசுரர்கள். நம்ம ராகு கேது தோஷம் வந்தால் பொதுவாக காளாஸ்திரி கோயில போய் பரிகார பூஜை பண்ணணும்னுவாங்க. ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க ஜோசியர்கள். அந்த ஜாதகத்தை அமைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்லுவாங்க, யாருமே தப்பாக சொல்ல மாட்டாங்க. ஸோ இப்போ அந்த சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய வீடு. இங்க ஒரு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தார் ராகு கேது பகவான் குடும்பத்தான வாக்குல. அதே மாதிரி 8ஆம் இடம் அஷ்டமத்துல ராகு இருந்தாரு. கண்டக சனி வேற. உங்களுக்கு சிம்மராசிக்காரங்களாம் படாத பாடுபட்டிருப்பீங்க. ரொம்ப மன உளைச்சலுக்கான ஆளாகிற ராசினா சிம்ம ராசி தான்.
ஏன்னா தொழில் ஸ்தானத்துல போன ஒரு வருஷமா குரு ரிஷபத்துல, 10ல் குரு வந்தால் பதவி பறி போகும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் பதவியெல்லாம் பறி போகாது, இடமாற்றம் தான் குரு. குருவால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா சிம்மராசி கண்டக சனி இல்லையா, 7ஆம் இடம், அவர் வீட்லயே அவர் இருக்கார் கும்பத்துல. அப்ப கும்பத்துல சனி பகவான் டைரக்டா சிம்மத்தை பாக்குறார், 7ஆம் பார்வை. சிம்மத்துக்கும் கும்பத்துக்கும் டோட்டலாவே ஆகாது, சூரியனுக்கும் சனிக்கும் சுத்தமா. அப்ப அந்த இடத்துல இருக்கும்போது படாத பாடுபட்டிருப்பீங்க. அப்ப குடும்பம் தான வாக்குஸ்தானமும் பாதிக்கப்பட்டிருக்கும் 2ல கேது இருந்தாருன்னா. அங்க புதனோட வீட்டுனால கொஞ்சம் தப்பிச்சுப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு என்னன்னு கேட்டா அஷ்டம ராகு இருக்கார் இல்லையா, 8ல ராகு உங்களுக்கு. அப்ப அஷ்டம ராகு சிம்மத்துக்கு 8ஆம் இடம் எது? மீனம். இது மீனம் இல்லையா? அப்ப என்ன ஆகுது? 8ல இருக்கார் ராகு, 2ல கேது, படாத பாடுபட்டிருப்பீங்க. பொதுவாகவே 2ஆம் இடம் 8ஆம் இடம்ன்றது கொஞ்சம் டஃபா கொடுத்துரும் ராகு கேது சர்ப்பங்களுக்கு. இப்ப என்ன நடக்க போகுதுன்னா, சிம்மராசிக்கு குரு 11ல வர போறாரு லாபஸ்தானத்துல. அது விட்டுருங்க, குருவும் நல்லா தான் பண்ண போறாரு, அது வேற கதை. ஆனா உங்க ராசிக்கு ஜென்மத்துக்கே இப்போ கேது வர போறாரு உள்ள. அப்ப ஜென்ம கேதுன்ற மாதிரி 7ஆம் இடத்துல ராகு வர்றாரு. அப்ப கண்டக சனி அஷ்டம சனியா மாறப்போகுது. அஷ்டமத்துல ராகு 7ஆம் இடத்துக்கு வர போறார் சனி பகவான் இடத்துக்கு. அப்ப நினைச்சு பாருங்க சிம்மராசி எப்படி இருக்குன்னு. 7ஆம் இடத்துல ராகு, ஜென்மத்துல கேது. டஃப், ரொம்ப ரொம்ப டஃப்பா இருக்கும். இருக்கிற ராகு கேது பயிற்சியில ரொம்ப டஃப்னா சிம்மத்துக்கு தான். அடுத்தது கும்பத்துக்கு தான். கும்பம் கூட பரவாயில்ல, ஏன்னா குருவோட பார்வை அடுத்த ஒரு வருஷத்துக்கு பார்க்க போறாரு, அதனால கொஞ்சம் தப்பிச்சுக்கும். சிம்மம் வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. சூரிய பகவான் எப்படின்னா சனி பகவான் கேது பகவானா சூரியன் ஒன்றும் பண்ண முடியாது, சனி பகவான் ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது எந்த கிரகமுமே ராகு கேது ஒன்றும் பண்ண முடியாதுங்க. மிக மிக சக்தி வாய்ந்த கிரகம் ரெண்டுமே. அப்ப சிம்மராசிக்கு உடல்நிலை மெயினா பாதிக்கும். ஜென்ம கேதுன்னு உடம்பு ஆட்டி எடுத்துருவார், உடல்நிலை ரொம்ப ரொம்ப பாதிப்பு ஏற்படும். ஆனா நீங்க நிறைய மெடிடேஷன், யோகா, மெடிடேஷனு, தியானம் இதெல்லாம் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பிரீத்திங் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க இதெல்லாம் கண்டிப்பா நீங்க பண்ணி ஆகணும். முக்கியமா நீங்க சூரிய நமஸ்காரம் டெய்லி பண்ணுங்க. உங்க சுய ஜாதகத்துல நல்ல விதமா இருந்துச்சுன்னா பயப்பட தேவையில்லை. அதே நேரத்துல ஜென்ம கேதுவா இருந்தாலும் அவர் வந்து எப்பவுமே ஒரு நல்ல வழி காட்டுறவர் தான் கேது. ராகு எப்படின்னா நிறைய கொடுத்து விரிவுபடுத்துவார், பெருசாக்கிடுவார்.
ஏழாம் இடம் வந்து கலத்திரஸ்தானம் இல்லையா? ஏழாம் இடத்துல ராகு வர்றது அவ்வளோ உச்சிதம் கிடையாது. நண்பர்கள் சில பேர்கிட்ட நம்ம நண்பர்கள்ட்ட பேசுவோம், பேச மாட்டோம், பிரச்சனைகள் இருக்கும், நிறைய விஷயங்கள் தாண்டி இதெல்லாம் விட மெயின் எது கலத்திரம், மனைவி ஸ்தானன்றது. அது இந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு சிம்ம ராசிக்கு கொஞ்சம் டஃபாக தான் இருக்குது. இந்த 1.5 வருஷத்துக்கு ஏழாம் இடத்துக்கு எதுவும் அவ்வளோ பவர் கிடையாது. அதே நேரத்தில் பகை வீடு வேற கும்பம். ஜென்ம கேது வந்து உங்களை ரொம்ப யோசிக்க வைப்பார், நிலை தடுமாற வைப்பார். ஆனால் இதெல்லாம் நீங்கள் ஜெயிச்சு வரணும்னா ஒரே ஒரு விஷயம்தான், வேற எதுவுமே நீங்கள் பண்ண முடியாது. சிம்மராசிக்காரங்க எல்லாத்தையும் ஜெயிச்சு வரணும் அப்படின்னா இறை வழிபாடு முக்கியமாக மேற்கொள்ளுங்க. எம்பெருமான்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க. சிவனை நோக்கி தவம் பண்ணுங்க. சொல்ல போனா நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ ஒரு சிவனை நோக்கி தவம்ன்றத வீட்டில் கூட நீங்க பண்ணலாம். தியானம் பண்ணிட்டே இருங்க. உங்க மைண்டை ஒருநிலைப்படுத்துங்க. நிச்சயமா அந்த மாதிரி உங்க உடல் பக்குவம், மைண்ட் ஒரு பக்குவம் வந்துட்டுனாலே லைஃப்ல ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா ராகு கேது வந்து கண்ட்ரோல் பண்றது சிவன் மட்டும்தான், வேற யாராலும் பண்ண முடியாது. இப்ப சனீஸ்வரன் சொல்றோம், சனியை போல முடியாது. ஆனா அப்படிப்பட்ட சனீஸ்வரன் கூட ராகு கேது ஒன்றும் பண்ண முடியாது. ராகு கேது தோஷங்கள் உங்களுக்கு குறையணும்னா விநாயகர் வழிபாடு தாங்க முக்கியம். டெய்லி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு போங்க. ஒரு தெரு, நீங்க பெரிய கோயிலுக்கு போக முடியலையா, ரோட்லயே உழவு வீட்டுல விநாயகர் வச்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. போற வழியிலே விநாயகர் சிலை இருக்கும், அங்க நின்று வணங்கிட்டு போங்க. முச்சந்தி விநாயகரை வணங்க, இன்னும் பலம் ஜாஸ்தி. விநாயகர் பெருமானை வணங்க வணங்க ராகு கேதுவோட பவர் உங்களுக்கு கூடும், நல்ல விதமா மாறும். அதே மாதிரி கால பைரவர், இந்த தெரு நாயெல்லாம் பார்த்துருப்பீங்க, டாகுன்றோம், அதெல்லாம் கிடையாது. அதுக்கெல்லாம் நீங்க எவ்வளவு உணவு அளிக்கிறீங்களோ நிச்சயமா சொல்றேங்க, கேது பகவானுக்கு வந்து ரொம்ப விஷயம் பைரவர். பைரவர் யார்? சிவனோட ஒரு அம்சம். அப்ப நீங்க தேவியர் அஷ்டமியில வணங்கு பைரவரை, அப்ப அந்த கேது பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு குறையும். அதே மாதிரி துர்க்கை வழிபடுங்க ராகு காலத்துல, ராகு பகவானோட அனுகிரகம் கிடைக்கும். துர்க்கை வழிபாடு, பைரவர் வழிபாடு ரெண்டுமே பண்ணீங்களாவே நீங்க இந்த 1.5 வருஷம் நல்லா ஓட்டிடலாம், பிரச்சனையே கிடையாது. ஓரளவு கொண்டு வந்துருவாங்க. நெகட்டிவா இருந்தா கூட இப்ப 100 பிரச்சனை வந்தா அது ஒரு 50 மாத்திடுவார், நம்ம தாங்குற அளவுக்கு சக்தி கொடுத்துருவாரு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு கஷ்டம் கொடுப்பதும் இறைவன் தான், கஷ்டத்தை காப்பாற்றுவதும் இறைவன் தான். மனுஷங்களை நம்பி நம்ம பிரயோஜனம் கிடையாது. இறைவன்ட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க. சிவன்கிட்ட போய் சரணாகதி, பகவானே என்னை ராகு கேது கஷ்டத்தை காப்பாத்துப்பான்னு நீங்க போய் விழுந்துருங்க அவர்கிட்ட, நிச்சயம் உங்களுக்கு இது அனுகிரகம் கிடைக்கும். குடும்பமான வரையில மாசப்பிறப்பு அன்னைக்கு, ஒரு ஒரு மாசம் தமிழ் மாசப்பிறப்பு அன்னைக்கு சூரிய பகவானை வணங்கி அதே மாதிரி கோதுமை தானம் கொடுங்க. கருப்பு உளுந்து கொள்ளு, கொள்ளு இருக்கு பார்த்தீங்களா, கொள்ளு நிறைய குதிரைக்கு தான் வைப்பாங்க. அந்த கொள்ளு வாங்கி நீங்க என்ன பண்ணலாம், தானம் கொடுக்கலாம். இல்லை ஏதாவது குதிரையை எங்காவது ஒரு இடத்துல இருக்கும், குதிரைக்கு கொள்ளு கொடுங்க வேக வச்சு. இல்லை குதிரை வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க மறு ஆளுக்கு ஏதாவது பணம் கொடுத்து கொள்ளு வாங்கி கொடுங்க குதிரைக்கு, நல்லது.
அதே மாதிரி அருகம்புல் பாக்கெட்லேயே வச்சுங்க, ரொம்ப விசேஷம். விநாயகர் பெருமாள் டெய்லி அருகம்புல் சாப்பிடுவாங்க, கோயில்களில் பார்த்துருப்பீங்க. அந்த அருகம்புல்லை சும்மா கொஞ்சம் வாங்கி பாக்கெட் டெய்லி வச்சுங்க, ஒரு ஒன்றா வச்சுங்க, பழைய சாக புதுசு எடுத்து வச்சுங்க. நிச்சயமாக அருகம்புல் உங்கள் பாக்கெட்டில் இருந்தாலே கேதுவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும், விநாயகர் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி துர்க்கை வழிபட்டு துர்க்கைக்கெல்லாம் அர்ச்சனை பண்ண குங்குமத்தில் பண்ணுவாங்க, எலுமிச்சை பழம் வச்சிருப்பாங்க. வாரம் வாரம் எலுமிச்சை பழம் வச்சுங்க. ஒரு பேக்லேயோ பர்ஸில் வச்சுக்க முடியாது, ஒரு பேக் மாதிரி வச்சுதான் வச்சுங்க. இல்லை டூ வீலரில் போகிறவங்க வண்டியில் வச்சுக்கலாம், காரில் வச்சுக்கலாம். துர்க்கையோடைய எலுமிச்சை பழத்தை வச்சுக்கிட்டு குங்குமத்தை வச்சுங்க, டெய்லி அர்ச்சனை பண்ண குங்குமத்தை. துர்க்கையோட அனுகிரகமும் விநாயகர் அனுகிரகமும் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த ராகு கேது பேச்சை நல்லபடியாக கடந்துடலாம். சிவ வழிபாடு முக்கியமாக பண்ணுங்க. திருப்பாம்புரம் கஷேத்திரம் போயிட்டு வாங்க. திருநாகேஸ்வரம், கீழ்ப்பெரும்பள்ளம், திருப்பாம்புரம் மூணும் போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு விசேஷம். உங்க சுயஜாதகத்துல ராகு கேதுவோட பலம் கம்மியா இருக்குன்னா ஒரு நவக்கிரக ஹோமம் பண்ணுங்க. வீட்டுல நவக்கிரக ஹோமம் பண்ணி தானங்கள் கொடுங்க, இல்லாதவங்களுக்கு கொடுங்க. நம்ம வசதி நிறைய இருக்கா, எவ்வளோ ஏழைகள் கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ முதியோர்கள் எல்லாம் இருக்கு, அனாதாசிரமம் இங்கெல்லாம் போய் சாப்பாடு போடுங்க. உங்க பிறந்த நாள்ல சாப்பாடு போடுங்க, உங்க வெட்டிங் டேல சாப்பாடு போடுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. ஜீவன் அதாவது கஷ்ட வறுமை கோட்டுக்கு எவ்வளவு பேருக்கு நம்ம பசியாத்தத்துக்கு அன்னத்தை அளிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சிறப்பா இருக்கும். சிம்மராசி என்னதுன்னா பித்ருகாரகனோட வீடு, சூரியன் தான் பித்ருகாரகன். அப்போ அப்பாவுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும்னா அப்பா அம்மா, கடகராசினா அம்மா, சிம்மராசினா அப்பா, பித்ரு மாத்ரு, இவங்க ஆசீர்வாதம் பரிபூர்ணமா இருந்துச்சுனாலே நம்ம லைஃப்ல எல்லாத்தையுமே ஜெயிக்கலாம். ஸோ சிம்மராசிக்கு கொஞ்சம் டஃப்பான பீரியட் தான். ஆனால் அதை நினைச்சு நீங்க கண் கலங்க வேண்டாம், எல்லாத்தையும் ஜெயிச்சு வர. மகத்தில் பிறந்தா ஜெகத்தை ஆளுவான்ற மாதிரி சிம்மராசி சூரியனோட வீடு. அதனால நீங்க பயப்படாம நீங்க செய்யற கடமையை கரெக்டா செய்யுங்க, நேர் வழியில போங்க. நிச்சயம் அந்த ராகு வச்சு உங்களுக்கு சிறப்பா அமைய எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன். ராகு தியானம். ஓம் அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்மிகா கர்ப்பசம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். சூலதந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி தன்னோ ராகு பிரசோதயாத். சிம்கிதேவி சமேத ராகு தேவதாய நமஹ. கேது தியானம். பலாச புஷ்ப சங்காசம் தாரகாகிரகமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யகம். சித்ரவர்ணாய வித்மஹே சர்வரூபாய தீமஹி தன்னோ கேது பிரசோதயாத். சித்ரலேகா தேவி சமேத கேதுமூர்த்தயே நமோ நமः. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனித்யஸ்ய ராகவே கேதவே நமோ நமः. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.